அது மட்டும் இல்லை, அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கையோட ஸ்ட்ரென்த்தை பற்றி சொல்றதுக்கு பைபிளில் நிறைய கதைகள் இருக்கு. அதை படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அதில் குறிப்பாக உன்னை பற்றி சொல்லணும்னா, ஒரு இளைஞனுக்கு எதிராக தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு, அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல, அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிளில் இருக்கு. படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அந்த குறிப்பிட்ட கதை யாரை பத்தின கதைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ இப்படிப்பட்ட கதைகள்லாம் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, கடவுளுடைய அருளும் மக்களை மானசீகமாக நேசிக்கிற அந்த அன்பும் அதீத வலிமையும் அதுக்கான உழைப்பும் இருந்துட்டாலே போதும், எவ்வளோ பெரிய ஒரு போராட்டமோ ஒரு போரோ இல்லை எதிரிகளையோ ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கதைகள்லாம் நமக்கு உணர்த்துது. இந்த விழாவில் நான் ஒரு உறுதியை ஒன்று கொடுக்குறேன். நாமளும் தமிழக வெற்றி கழகமும் சமூக சமய நல்லிணக்கத்தை பாதுகாக்கிறதுல 100% உறுதியாக இருப்போம். அதில் எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கவே இருக்காது. அதனால தான் நம்மளுடைய கொள்கைகளுக்கு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள்னு பேர் வச்சதே இந்த உறுதினால தான். கண்டிப்பாக ஒரு ஒளி ஒன்று பிறக்கும். அந்த ஒளி நம்மளை வழி நடத்தும். இங்கே வந்திருக்கும் அருளாளர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா அப்படின்னு தவெக கட்சி சார்பில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டிருக்கும் சூழல்ல இந்த விழாவின் போது பேசிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் பைபிள்ல சொல்லியிருக்க யோசேப்போட கதையை குறிப்பிட்டு தன்னோட கூட பிறந்தவங்களால வஞ்சிக்கப்பட்டு அடிமையா விற்கப்பட்டு பின் நாட்கள்ல ஒரு நாட்டுக்கே அரசனான கதையை குறிப்பிட்டு பேசின விஜய் அவர்கள் தானும் கூட தமிழகத்திற்கு முதல்வராகணும் அப்படின்ற விஷயத்தை வந்து குறியீடா பயன்படுத்தி இந்த இடத்துல பேசியிருந்தாரு. இப்படி இருக்கும் சூழல்ல விஜய் அவர்கள் இப்படி பேசினதை கேட்டதுமே கூட்டத்தில் இருக்க மக்கள் விஜயை பார்த்து ஆரவாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்கும் சூழல்ல இந்த இடைப்பட்ட நேரத்துல விஜய் அவர்கள் பேச்சை நிறுத்திட்டு அவர் சிரிச்ச சிரிப்பும் கூட அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்ற விஷயத்தை வந்து தெரியப்படுத்துச்சு. பின்னர் நிச்சயமாக ஒரு ஒளி வரும், அந்த ஒளி வந்து மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பேசி முடிச்சிருக்காரு.